சரித்திரத்தில் இன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் நம்மளுடைய இந்தியா பிரிட்டிஷ் இந்தியாவுடைய தலைநகரமாக கொல்கத்தா தான் இருக்குது. அப்போ இங்கே பிரிட்டிஷ் எம்பரராக இருந்த அந்த ஐந்தாம் ஜார்ஜ், ஜார்ஜ் ஃபிஃப்த், அவர் என்ன பண்ணுறாரு, இனிமே இந்தியாவுடைய தலைநகரம் கொல்கத்தா கிடையாது டெல்லின்னு இந்த நாள், அதாவது டிசம்பர் பன்னெண்டு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருடம் மாத்துறாரு. அதுல இருந்து இப்போ வரைக்கும் டெல்லி தான் நம்மளுடைய இந்தியாவுடைய தலைநகரமாக கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. History meets A I. In the year nineteen eleven, on the same day, December twelfth, the British Emperor Fifth George is changing the capital of India from Kolkata to Delhi. History meets A I. <laughs> சும்மா இந்த சரித்திரத்தில் என்று அப்படியே ஹிஸ்ட்ரி மீட்ஸ் ஏஐ ஆங்கிலத்தில் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். கைண்ட் ஆஃப் ஃபன்னியாக தான் இருக்குது. Let's go to the show. Vaikom வீரர் அப்படிங்கிற புனைப்பெயர் வந்து நம்மளுடைய தந்தை பெரியாருக்கு இருக்கு. Why தந்தை Periyar is called Vaikom Veerar? Kerala மாநிலத்தில் அந்த ட்ரிவாங்கூர் மாகாணத்தில் வைக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை சுற்றி நிறைய, அந்த ஊர்லேயே வந்து நிறைய கோவில்கள் இருக்குது. அந்த காலத்திலிருந்தே அந்த கோவிலில் கோவிலை சுற்றியோ அந்த கோவிலுக்குள்ளேயோ வந்து இந்த அன்டச்சபிள் லோயர் காஸ்ட் பீப்புள் யாரும் உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, இல்லை அந்த தெரு வழியாக கூட கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு தெ தெரு இருக்கும், அந்த வழியாக கூட போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த ராஜாக்களை ராயல்ஸ் வந்து சட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. இது டெஃபினட்டாக வந்து ஒரு இன்இக்வாலிட்டி, ஈக்குவலாக இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ இதனால் பதினெட்டாம் நூற்றாண்டு முடிவிலிருந்தே வந்து பல பிரச்சனைகள் அங்கே கண்டன போராட்டங்கள் நடைபெற்றுட்டு தான் இருந்திருக்கு. பட் இது எப்போ சூடு பிடிக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டங்களில் இந்த லோயர் கேஸ்ட் அன்டச்சபிலிட்டின்னு அவங்க வச்சுருக்காங்களா, அதில் இருக்கிற பீப்புள், அப்புறமா வந்து இந்த இலவாஸ்னு ஒரு கேஸ்ட் சொல்கிறாங்க கம்யூனிட்டி, அதில் இருக்கிற பீப்புள், அப்புறமா வந்து congress இல் வந்து அப்போ ஹெட்டாக தலைமையில் இருக்கிறவங்க K P Kesava Menon, T K Madhavan, K Kelappan, இவங்களுடைய தலைமையில் நிறைய கண்டன போராட்டங்கள், ஆனால் நான் வயலண்ட்டாக சத்தியாகிரக போராட்டங்களாக அங்கே நடைபெறுது. அப்போ இங்கே வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா congress இல் இருக்கிற periyar ஐயா ஈவி பெரியசாமி ஐயா அவர்கள், அவரும் வந்து இந்த பிராமின்ஸ் அண்ட் அப்பர் காஸ்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக எவ்ரிபடிஸ் ஈக்குவல் இன்இக்வாலிட்டி ஒழிக்கணும்னு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ நம்மளை மாதிரி தானே அங்கேயும் அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, நானும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தந்தை periyar ஐயா வந்து இங்கேருந்து வைக்கம் போராட்டத்தில் போய் கலந்துக்கிறாரு. நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே அந்த போராட்டத்தில் இருக்கிறாரு. அதில் எழுபத்தி நான்கு நாட்கள் வந்து சிறைபிடிக்கப்படுறாரு. அது வந்து ட்ரிவாண்ட்ரம் அன்ற இன்னொரு ஜெயிலெல்லாம் வேறு, அதுவும் சங்கிலியிலெல்லாம் கட்டி போட்டுலாம் இருந்திருக்கிறார். ஃபைனலாக இதுக்கு வந்து ஈவன் காந்தியடிகள் ஐயாலாம் வந்து இந்த சத்தியாகிரக போராட்டத்தை வந்து விசிட் பண்ணிட்டு பேச்சுவார்த்தைக்கு போய், ஓகே நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கோவிலுக்குள்ளே போகலாம், கோவிலை சுற்றி இருக்கிற தெருக்கள் வழியாக போகலாம், எக்ஸப்ட் அதாவது வந்து ஈஸ்ட் வாசல் வழியாக மட்டும் போகக்கூடாது, மற்றபடி வந்து மேற்கு வடக்கு தெற்கு இந்த வழியாக போகலான்னு சட்டம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் வருடம் அந்த கிழக்கு வாசல் வழியாகவும் போகலான்னு வந்து சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இன்இக்வாலிட்டிக்கு அகெயின்ஸ்டாக வைக்கம்னு அதுவும் தமிழகத்திலிருந்து போய் போராடி அந்த இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து போராட்டம் நடத்தினதுனால தான் அவருக்கு வந்து வைக்கம் வீரர்னு அந்த புனைப்பெயர் வந்து கிடச்சிச்சு. Anyhow, now coming to the point. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இந்த போராட்டம் நடத்தினால அதனுடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்திருக்கு. இதனால் அந்த வைக்கம் ஊரில் தந்தை periyar நினைவகம் அண்டு periyar நூலகம் வந்து திறக்கிறாங்க இன்னைக்கு. அந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்காக, அந்த நூலகத்தை திறந்து வைக்கிறதுக்காக நம்மளுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் ஐயா அங்கே போகிறாரு. அண்டு இந்த விழாவை வந்து தலைமை தாங்கிறது அங்கே கேரள முதல்வர் மாண்புமிகு திரு பினராயி விஜயன் அவர்கள். ஸோ இப்போ புரிஞ்சுக்கோங்க ஏன் நம்மளுடைய தந்தை periyar ஐயாவை வைக்கம் வீரர்னு வந்து நம்ம கூப்பிட்றோம். நம்மளேன்னு வந்து நிறைய பேர் அசால்ட்டாக வார்த்தையை விட்டுருவோம். அது கொஞ்சம் விவரம் தெரியாதவங்க வந்து ஏன் இவர் என்ன periyar என்ன அவ்வளோ பெரிய ஆளா, ஆனா உன்னா வந்து periyar பெரியார்னு தூக்கிக்கிட்டு எல்லா கட்சிகளும் அலையிறாங்க அப்படின்னு. அஃப்கோர்ஸ் அந்த நேரத்தில் வந்து இந்த இன்இக்வாலிட்டி இல்லாமல் இருந்தப்ப நிறைய பேர் போராடி இருக்கலாம். இவர் மட்டும் நமக்கு தெரிஞ்ச தெரிய ப அறிஞ்சிருக்கலாம் நம்ம இவரை மட்டும். பட் இவர் வந்து தைரியமாக போராடி இருக்கிறார்ல, எவ்ரிபடி is equal அப்படின்னு. இப்போதைக்கு vijay கட்சியில் வச்சுட்டு தெரியாத பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் அப்போவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து சண்டை போட்டிருக்காருங்கிறப்ப பெரிய விஷயம். அதனால தான் ஒரு வைக்கம் வீரர் என்ற அன்பாக அழைக்கப்படுகிறார். அவருக்கு வந்து ஒரு நினைவகமும் ஒரு நூலகமும் திறக்கப்படுது. ஏ, வாழ்த்துக்கள். சட்டம் ஃபோர் நைன்டி எயிட் ஏ, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ, ஹராஸ்மெண்ட் ஆஃப் உமன், அதாவது வரதட்சணை கொடுமை. இந்த சட்டம் நம்மளுடைய அரசாங்கம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா இந்த பெண்களுக்கு நடக்கிற குற்றங்களை தடுப்பதற்காக. ஸோ அந்த குற்றங்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இது. பட் இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த சட்டத்தை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நிறைய பெண்கள் தங்களுடைய சொந்த கணவரையும் கணவர் குடும்பத்தையும் பழி வாங்கணுங்கிறதுக்காக அவங்க மேலே பொய்யான வழக்குகளை வந்து போடுறாங்களாம். சமீபத்தில் கூட ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு ஏஐ இன்ஜினியர், அவர் வடநாட்டுக்காரர் தான், பெங்களூரில் வேலை பார்க்குறாரு, முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், அதுல் சபரிஸ், அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. தற்கொலைக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு நைன்டி மினிட் ஒன்றரை மணி நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தான் போட்டிருந்தாரு. அதில் அவர் வந்து நியாயம் கிடைக்கணும்னு வேற கழுத்தில் வந்து வேற ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு தான் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து நிக்கிதான்னு ஒரு பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணேன் எங்கள் ஊரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஒரு வருஷத்தில் வந்து எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. பட் அந்த பெண் வீட நிக்கிதாவும் அவங்களுடைய குடும்பமும் என்கிட்ட வந்து ஏடிஎம் மிஷின் மாதிரி என்கிட்ட வந்து பணத்தை பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என் குழந்தைய கூட பார்க்க விட மாட்டாங்க. குழந்தைய பார்க்கணும்னா முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க என்கிட்ட கண்டினியூஸாக பணம் கேட்டனால என்னால் கொடுக்க முடியாதனால என் மேலே வீண் பழியாக வந்து வரதட்சணை கொடுமை கேஸ் கொடுத்துட்டாங்க. அந்த கேஸை நாங்கள் வாபஸ் வாங்கணும்னா எங்களுக்கு மூணு கோடி கேட்குறாங்கன்னு என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. நான் இதனால் அடிக்கடி இங்கேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கோர்ட்டுக்கு அங்கே இங்கேயும் அலையிறனால மிகுந்த மனவேதனை மன உளைச்சலில் இருக்கிறனால நான் இப்போ தற்கொலை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எந்த ஆண்மகனுக்கும் இந்த மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். அண்ட் என் குழந்தை மேலேயே வந்து நான் ரொம்ப பாசமாக இருக்கிறேன்னு அவர் அந்த ரெக்கார்ட் அந்த வீடியோ வந்து கொடுத்துட்டு போனார். கடிதாசியும் ஒரு இருபத்தி நாலு பக்கம் லெட்டரும் எழுதி வச்சுட்டு போனார். இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை அனைவருக்கும் கொடுத்துருக்கு. அண்டு சமூக வலைதளங்கள்லாம் இதுக்கு வந்து நிறைய போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. Okay, now coming to the point. But அதை அவ்வளோ சீரியஸாக எடுக்காதவங்க கேரளா ஆந்திரா மாநிலத்தில் லட்சுமி நாராயணங்கிறவர் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருந்தார். அதாவது வந்து அவருடைய மனைவி குடும்பத்தார் வந்து இவர் மேலே வீண் பழி சுமத்தி இந்த மாதிரி வந்து வரதட்சணை கொடுமை கேஸ் கொடுத்தது எல்லாமே பொய்ன்னு இவர் வழக்கு போட்டார். அதை ஹைகோர்ட் ரிஜெக்ட் பண்ணுச்சு. இதனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் போனார். சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸை அவங்க வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுறப்ப இப்போ இந்த அது என்ன அதுல் சபரிஸ் கேஸும் வந்தனால அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இனிமேல் ஜட்ஜஸ் உங்கள் உங்கள் லோக்கல் ஏரியாவில் இருக்க ஜட்ஜஸ் இந்த மாதிரி வந்து ஃபோர் நைன்டி ஏ வரதட்சணை கொடுமை இல்லை ஹராஸ்மெண்ட் உமன் கேஸ் வந்துச்சுன்னா முளையிலேயே அதை கிள்ளி எறிங்க. அதாவது வந்து அது ஆதாரத்தோட கரெக்டாக இல்லாட்டி கிள்ளி எறியுங்க. ஏன்னா வந்து இது உண்மையாலுமே பாதிக்கப்படுறவங்களுக்காக தான் இந்த சட்டம். பட் இதை அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு பல பெண்கள் இப்படி திரியிறனால அவங்களெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணி அவங்கள வீட்டுக்கு துரத்தி விட்டுருங்கன்னு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் நம்ம பார்க்க போகிறோன்னு தெரில. ஆண்களுக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வாங்கப்பா. ஃபோர் நைன்டி ஏ பெண்களுக்கு மட்டும் ஹராஸ்மெண்ட்டாக உமனுக்குன்னு ஹராஸ்மெண்ட்டாக மென்னு ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வாங்கப்பா. அமெரிக்க பிரசிடென்ட் ஜோயி பிடனின் மனைவி ஜில்லுடன் வரப்போகும் புதிய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு எப்படி குதிர்க்கமாக கோத்து விட்டுருக்கானுங்க பார்த்தீங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. இந்த ஜில் ஜங் ஜக் அப்படிப்பட்டவங்களாம் அவங்க கிடையாது. ஒன்று ஜில் பிடன் கூப்பிடுங்க, இல்லாட்டி அவங்க பிறக்கும் போது அவங்க பேர் ஜில் ட்ரேசி ஜேக்கப் அப்படிங்கிற பேரை சொல்லுங்கள். வெறும் ஜில்லுன்னு சொல்லாதீங்க, அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா கம்மிங் டு the point, இப்போ இந்த பாரிஸ் பிரான்ஸுடைய தலைவர் பாரிஸில் வந்து ஒரு சர்ச்சை வந்து அவங்க இடித்து திரும்ப கட்டி திறப்பு விழாவிற்கு வந்து நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து போயிருக்கிறாரு. அதே ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளுடைய ஜில் பிடன் அண்ட் அவங்களுடைய டாட்டரை வந்து அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான். ஆனால் அந்த புகைப்படத்தில் வந்து நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய அந்த ஃபைட் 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 அப்படிங்கிற ஒரு பர்ஃப்யூமும் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து not only politician, அவர் ஒரு தொழிலதிபரும் கூட. ஸோ அவர் அப்பப்போ வந்து அவருடைய வாட்சாக இருக்கட்டும், இல்லை அவர் சிக்னேச்சர் போட்ட கிட்டார்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுவார், விற்பனைக்கு வைப்பார். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல இந்த ஃபோட்டோவில் வந்து அவர் வச்சிருக்கிற அந்த பெர்ஃப்யூமும் இருந்தனால அந்த ஃபோட்டோ அந்த பெர்ஃப்யூம் எல்லாத்தையும் கலந்து அவர் விளம்பரமாக வந்து சோஷியல் மீடியாவில் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்கிறாருன்னா, உங்கள் எதிரிகளாலும் நிராகரிக்க முடியாத நறுமணம், அதாவது வந்து even your enemies Khan resist அப்படின்னு போட்டு ஃபன் பண்ணியிருக்கிறார். இதுக்கு நிறைய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஐயோ இன்னும் இன்னொரு பிரசிடென்ட்டுடைய பொண்டாட்டி ஃபோட்டோ போட்டு இப்படிலாம் பண்ணுறியா அப்படின்னு. பட் அந்த இடத்துல சில பேர் வந்து அவர் வந்து பாராட்டும் சொல்லி எப்படின்னா, அந்த இடத்துல நம்மளுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புடைய அந்த நகைச்சுவை தன்மையை உணருங்கய்யா, எவ்வளோ நக்கல் இருந்தால் அவர் இவ்வளோ அழகாக போட்டிருப்பார், உங்கள் எதிரிகளாலும் நிராகரிக்க முடியாத நறுமணம், even enemies can't resist the smell. குவாரிகளே இல்லாமல் மணலுக்கு ஆன்லைனில் முன்பதிவா?
என்னையா கொடுமை இது அப்படின்னு வந்து இந்த மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கம் அப்புறம் நிறையா பேர் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து முப்பது குவாரிகளுக்கு தமிழகத்தில் வந்து ஆற்று மணலை எடுக்கலான்னு வந்து டெண்டர் விட்டுருந்தாங்களாம் ஒப்பந்தக்காரர்களை. பட் எந்த அதில் ஒரு பத்து குவாரிகள் மட்டும் வந்து ப்ராசஸில் இருந்துச்சு, அதையும் இப்போ இழுத்து மூடிட்டாங்களாம். அப்போ எப்படி கட்டுமான பணிகளுக்கெல்லாம் மண் போகுது? சரி, anyhow coming to the point, ஆன்லைனில் வந்து வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் morning eight to two o'clock வரைக்கும் மக்கள் எல்லாரும் ஆன்லைனில் மணல் வந்து முன்பதிவு பண்ணலாமா. அண்டு மதியம் வந்து அந்த ரெண்டு டு அஞ்சு மணிக்குள்ளே வந்து லாரி உரிமையாளர்கள் வந்து மணல் வந்து முன்பதிவு பண்ணலான்னு போட்டிருக்கோம். ஆனால் அது உள்ளே போனாவே வந்து சைட்டே வேலை செய்யலைன்னு வந்து சொல்கிறாங்களாம். அதோடு மட்டும் இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய நீர்வளத்துறை அமைச்சர் இருக்கிற Durai Murugan அண்ட் அவருடைய பையன் கதிரானந்த் அண்ட் இந்த குவாரியெல்லாம் வந்து இன்சார்ஜ் எடுத்து இந்த படத்தில் வில்லனா காட்டுவாங்களா அந்த மாதிரி ஒரு பர்சன், அவர் பேர் வந்து என்னன்னா வந்து கரிகாலன். இப்படி இவங்க மூணு பேர் மேலே வந்து ஆல்ரெடி வந்து வருஷ வருஷம் இவங்க மூணு பேரும் அறுபதாயிரம் கோடி கிட்ட சம்பாதிக்கிறாங்கன்னு திமுகவில் இருக்கிற ஒரு நிர்வாகியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார். இதை பற்றி வந்து இந்த மாரிதாஸ்லாம் கூட பேசியிருந்தாப்புல அண்டு நிறைய இது இதாச்சு. பட் இப்போ வந்து நீர்வளத்துறை அமைச்சர் வாட்டர் ரிசோர்ஸ் இது மினிஸ்டர் நம்மளுடைய Durai Murugan என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட இதை பற்றிலாம் வந்து யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு மணல் லாரி உரிமையாளர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இது எதனாலும் நீங்கள் போயிட்டு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட பேசிக்கங்கன்னு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாராம். ஆனால் அவர் மேலேயே வந்து அறுபதாயிரம் கோடி வருஷ வருஷம் மணல் கொள்ளையில் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாருன்னு குற்றம் வேறு இருக்குது. இப்போ இந்த மணல் லாரி உரிமையாளர்கள் எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, இதை நம்பி ஐம்பதாயிரம் குடும்பங்கள் இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து இந்த டெண்டரை இந்த குவாரியெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுங்க, அப்போ தான் நாங்கள் வந்து கட்டுமானம் பண்ணிக்கோ எங்களுடைய குடும்பங்களும் அது மூலமாக வந்து வயிற்று பொழப்பு அண்ட் தொழிலை நடத்த முடியும்னு அவங்க ரெக்வெஸ்ட்டை வச்சுருக்கிறாங்க. திருமணத்தில் நடனமாட ஷாருக் கான் எட்டு கோடி வரை வாங்குகிறார். செம்மையாக இருக்குதுல்ல, எவ்வளோ பெரிய நடிகர். ஆனால் கொஞ்சம் கூட ஈகோ இந்த பந்தாலாம் இல்லாமல் ஒரு ஏதோ திருமணத்தில் கூட போய் ஆடி சம்பாதிக்கிறாரு. பட் இங்கே இருக்கிற நம்ம சில நடிகர்கள்லாம் நடித்த படத்துக்கே ப்ரொமோஷனுக்கு வரமாட்றாங்க. கேட்டால் நான் எதுக்கு வரணும், நான் ஒன்லி நான் வாங்கின சம்பளத்துக்கு நடிப்பேன், டப்பிங் பேசுவேன், அப்படி இப்படின்னு நான் வந்தால் வந்து க்ரௌடு வரும், பிரச்சனை, I am not good in public அப்படி இப்படின்னு அன்னெசரி வேலை கொஞ்சம் தொலைங்க. பட்டு நான் ஷாருக் கான் மட்டும் இல்லை, டாம் க்ரூஸ்லாம் world நம்பர் ஒன் ஸ்டார். அவர்லாம் வந்து அவருடைய படம் ரிலீஸ்னால் ஒரு கான்டினென்ட் கான்டினென்ட்டாக போய் ப்ரொமோட் பண்ணுவார். ஏன்னா coming back to the Shahrukh Khan matter, அவர் வந்து பார்த்துக்கோங்க ஒரு இமேஜ் பணமும் வருது தான் டெஃபினட்டாக. எட்டு கோடிங்கிற சாதாரண பணம். அவர் ட்ரஸ்ட்லாம் வச்சுருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் ட்ரஸ்ட்லாம் தொடங்குறதே வந்து செம்ம வந்து நீங்கள் ஹேண்டில் வந்து பிளாக் மணி அண்ட் ஆல்சோ வந்து அதில் கொஞ்சம் ஹெல்ப்பும் வேறு பண்ணுவாங்க. பட் அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொஞ்சம் பணமாவது இது மூலமாக போகுமே, அது வரைக்கும் சந்தோஷம். அண்ட் ஷாருக் கான் மட்டும் இந்த திருமணத்திலலாம் வந்து ஆடுறதில்ல. அண்ட் ஆல்சோ சாரா அலிகான் ஒரு கோடி வாங்குறாங்களாம். அண்ட் ஆல்சோ கார்த்திக் ஆரியன் ஒன்றரை கோடி வாங்குறாங்களாம். அப்புறம் கவர்ச்சி நடிகை நோரா அவங்க வந்து ஒரு ரெண்டு கோடி வாங்குறாங்களாம் ஒரு நடனத்திற்கு. ஸோ நைஸ், கேட்குறதுக்கே நல்லா இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த நடிகர் நடிகைகள்லாம் எங்கள் திருமணத்தில் ஆட வராங்கங்கிறனால க்ரௌடு வந்து நான் க்ரௌட் புல்லிங்கும் நல்லாவே இருக்கான். ஒரு பிரம்மாண்டமான திருமணமாக அமைதான் எல்லாருக்கும். ஸோ வாழ்த்துக்கள் Shahrukh Khan and other actors who are dancing in the wedding.
இது இந்த லோன் ஆப்ஸ், இந்த லோன் கொடுக்குற அந்த ஆப் மூலமாக, கடன் கொடுக்குற ஆப் மூலமாக நடந்த மரணம். அங்கே ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் ஒரு மீனவர் இருந்திருக்கிறார். அவருக்கு அக்டோபர் இருபத்தொன்னாந்தேதி சமீபத்தில் தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவருடைய பேர் வந்து நரேந்திரா, அவருடைய மனைவி பேர் அகிலா. அவர் ஏதோ ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்து அர்ஜென்ட்டில் கடன் வாங்கிட்டார். இப்போ வந்து வ வடகிழக்கு பருவ அந்த மழையெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறனால அவர் கடலுக்குள்ளே போக முடியாதனால கடனை திருப்பி கொடுக்க முடியாதனால அந்த லோன் கொடுத்த ஆப்காரனுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி நம்பர்ஸ் எல்லா நம்பரும் அவங்கக்கிட்ட இருக்கும்ல, அவங்க எல்லாருக்கும் இவருடைய மனைவி அகிலா வந்து மாஃப் பண்ணி ஆபாசமாக வந்து ஃபோட்டோவை எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டானுங்க. எல்லாரும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டனால இவர் மனம் உடஞ்சி மனவேதனையில் தூக்கு போட்டு செத்து போயிட்டார். இது வந்து சமீபத்தில் மூன்றாவது மரணம் இந்த லோன் ஆப்பால் நடக்கிறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபேக் இந்த ஆப்லலாம் வந்து சிக்கிக்காதீங்க. சைபர் கிரைம் ப்ளீஸ், இவங்க மேலாம் இமிடியேட்டாக உடனடியாக ஆக்ஷன் எடுங்க. ட்ரெண்டிங் நியூஸ்ன்னு இதை போட்டிருக்கிறாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் யூட்டா மாகாணத்தில் இருக்கிற ஒரு இதில் கார் கார் செல்லிங் கடையில் வந்து ஒரு மைக்கேல் முரேன்னு ஒருத்தர் கார் வாங்க போயிருக்கிறாரு. காரை வாங்கிட்டாரு. அவர் வாங்கிட்டு ஓட்டிட்டு போயிருக்கிறாரு. ஒரு அரை மணி நேரத்தில் திரும்பி வந்து இந்த கார் எனக்கு பிடிக்கலங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை, அதனால் இந்த காரை எடுத்துக்கோங்க, என் காசை கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. யோ, வித்த காருக்கெல்லாம் வந்து திரும்ப வாங்கிக்கிட்டு காசுலாம் கொடுக்க முடியாதையா, இது என்ன சட்டையாக வாங்கிட்டு போகிறாரு, இது திரும்ப வந்து மாற்றிட்டு போகிறதுக்கு காரை எடுத்துகிட்டு போயான்னு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒழுங்காக காரை கொடுங்க, இல்லாட்டினா நான் வந்து காரை வச்சு உங்கள் கடையவே மோதிடுவேன்னு. ஆ போடா அப்படின்னோடனே அவன் போய் சொன்ன மாதிரியே காரை ரிவர்ஸ் எடுத்து வேகமாக வந்து கண்ணாடி கிளாஸை உடச்சிக்கிட்டு உள்ளே விட்ருக்கான். இந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாக இருக்குங்க. பார்த்துங்க எவ்வளோ கோவக்காரங்கள்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்து இருந்துங்கம்மா. நம்ம ஊரில் கார் கடைங்கள்லாம். ஆந்திராவில் சீனியர் நடிகர் மோகன் பாபுவுக்கும் அவருடைய இளைய மகன் மனோஜ் மஞ்சுக்கும் நடுவில் ஒரு பெரிய இந்த சொத்து ரிலேட்டட் பிரச்சனை போயிட்டுருக்கு. இது வந்து இப்போ பப்ளிக்குக்கே வந்துருச்சு. பப்ளிக் வந்துட்டு இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்கிறாங்க, பத்திரிகையாளர்லாம் சந்திக்கிறேன் வீட்டுக்கு வாங்கன்னு மோகன் பாபு சொல்லியிருக்கிறாரு. இந்த மோ பத்திரிகையாளர்களோட சேர்ந்து இந்த மனோஜ் மஞ்சுவும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. அந்த இடத்துல கோபம் அடைஞ்ச மோகன் பாபு அங்கே இருக்க மைக்கை பிடிங்க ஒரு பத்திரிகையாளரை அடிச்சிட்டாரு. இதனால் பத்திரிகையாளருக்கு கன்னத்தில் ஏதோ எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கான். அண்டு நம்மளுடைய மோகன் பாபுவுக்கும் அங்கே கோபத்தில், ஏன்னா எழுபத்தி ரெண்டு வயசு அவருக்கு வந்து ரத்த கொதிப்புலாம் ஏற்பட்டு அவரும் உடல்நிலை பாதிப்பால் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்களாம். இதெல்லாம் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மேட்டர்லாம் பைசல் பண்ணியிருக்க வேண்டியது. ஆக்சுவலி ஒரு மோகன் பாபு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு விஷ்ணு மஞ்சு அண்ட் இன்னொரு பெண், ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. ஆனால் அந்த அம்மா தாய் வந்து இறந்துட்டாங்க. இதனால் அந்த தாயுடைய அவருடைய மனைவியுடைய தங்கச்சியை கட்டியிருக்காரு. அந்த தங்கச்சிக்கு பிறந்தது தான் வந்து இந்த மனோஜ் மஞ்சு. இவ்வளோ பிரச்சனை நாற்பது வருஷம் கழிச்சு வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் அப்போவே இந்த ரெண்டாவது கல்யாணம்லாம் பண்ணியிருக்க மாட்டார்.
இப்போ மேட்ரை பைசல் பண்ணி விடுங்கப்பா. ஐசரி கே கணேசன், இவர் இந்த Wales institute chairman and also இவர் வந்து வேல்ஸ் ஃபிலிம்ஸ்னு வந்து பல படங்கள் வந்து தயாரித்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ இவரை பற்றி பேசுகிறது நமக்கு ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி நம்ம படம் எடுக்கிறப்ப அவர் ப்ரொடியூசராக கூட நமக்கு வரலாம். Anyhow, coming to the point, Film Federation of India அதனுடைய துணைத் தலைவராக ஐசரி கே கணேசனை வந்து ஒருமனதாக கோவாவில் நேற்று தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ஏ ஐசரி கே கணேசன் ஐயா அவர்களுக்கு. ஓகே, அந்த ஃபிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து பதினெட்டாயிரம் ப்ரொடியூசர்ஸ் இருக்கிறாங்க, இருபதாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறம் பன்னெண்டாயிரம் அது என்னது ஸ்டூடியோ ஓனர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கிறனால இவ்வளோ பேருக்கு இந்தியா லெவலில் வந்து ஒரு துணைத் தலைவர் ஆகிறவங்க வந்து பெரிய விஷயந்தான். ஸோ அகைன் வாழ்த்துக்கள் டு ஐசரி கே கணேசன் ஐயா. ஐசரி கே கணேசன் ஐயா, உங்களை வாழ்த்திலாம் பேசியிருக்கேன். பின்னாடி நம்ம படம் பண்ணும்போது சேர்ந்து பண்ணலாம் பண்ணலாம். கபூர் ஃபேமிலி மீட்ஸ் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி ஐயா. ஆமாங்க, ராஜ் கபூர் ஐயா வந்து இறந்துட்டார். அவர் பழம்பெரும் நடிகர், டைரக்டர். அவர் அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவர் பேரில் ஒரு திரைப்பட விழா நடத்தலாம்னு சொல்லிட்டு இந்த கபூர் ஃபேமிலி, ரன்பீர் கபூர், கரீனா கபூர், கரிஷ்மா கபூர், ஆலியா பட், இவங்க எல்லாருமே அந்த ஃபேமிலி மெம்பர்லாம் போய் மோடி ஐயாவை சந்தித்து திரைப்பட விழாவிற்கு நீங்களும் வரணும்னு இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. பதிலுக்கு மோடி ஐயா வந்து என்னை பார்த்தா என்ன சும்மா தெரிஞ்சிட்டு இருக்க ஆள் மாதிரி தெரியுதா, கூப்பிட்ற இடத்துக்குலாம் வர்றதுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, பல பஞ்சாயத்து, மணிப்பூர் பஞ்சாயத்தை இப்போ இது பண்ணணும், அந்த பக்கம் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மசூதியெல்லாம் இடிச்சிட்டு இருக்காங்க, அந்த பஞ்சாயத்தை பார்க்கணும், அங்கே டங்ஸ்டன் இது வந்து சுரங்க தீர்ப்பை வந்து தவிர்க்கிறாங்க, நாங்களே வந்து இது ஏலம் விட்டுட்டோம், ஆனால் வந்து குத்தகை கொடுக்க முடியாதுன்னு தமிழ்நாடு பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு. இப்போ அப்புறமா இந்தியா கூட்டணியிலேருந்து அப்பப்போ வந்து என்னையும் அதானியும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க, இந்த பஞ்சாயத்தெல்லாம் பார்ப்பனா இல்லை உங்கள் இதில் வந்து உட்காந்து கபூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் உட்காந்து படம் பார்ப்பனா அப்படின்னு கோவமாலாம் அவர் பேசியிருப்பாருன்னு எதிர்பார்த்தீங்களா? அப்படிலாம் அவர் பேசவே கிடையாது. ஜாலியாக ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. சந்தோஷமாக இருங்க எல்லாரும், ஹாப்பி.